அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணும். நான் வந்து இந்த தொகுதிக்கு இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். போன முறை 15வது சட்டமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே இருக்கிற பேவர் பிளாக்லாம் எடுத்துட்டு சித்திரை வீதியில் இந்த மாதிரி 4 இன்ச்சு கல்லை போடுறேன்னு சொல்லி, அதுக்கடியில் கான்கிரீட் போடுறேன்னு சொல்லி ஒரு தவறான திட்டத்தை உருவாக்கும் போது யாரெல்லாம் கொஞ்ச நாள் ஊடகத்துறையில இங்கே மதுரையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து நான் பேட்டி கொடுத்தேன். இது கொடூரமான திட்டம்.
ஆமாம்,
அதாவது அரசியல்வாதிக்கு அழகு மருத்துவர் மாதிரி முதல் உறுதிமொழி நான் நல்லது செய்யறதுனால பல பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன்.
கோபல் ஸ்டோன்.
அன்னைக்கு எதுவுமே கேட்காம அன்னைக்கு இருந்த அரசாங்கம், அமைச்சர்கள், மதுரைக்கு இருந்த பொறுப்பு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து இந்த தவறான திட்டத்தை உருவாக்கி, படித்தவன் அறிவு இருக்கவனுக்கு என்னைக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுன்ற அளவுக்கு நான் சொன்னது உண்மையாகி இன்னைக்கு பல கோரிக்கை வருது. இது நடக்கவே முடியல. கோயிலுடைய அந்த விழாவில் சாமியை சுத்தி கொண்டு போகும்போது அங்கேயும் காலில் குத்துது. பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நடந்து பார்த்தா அப்பயும் பிரச்சனை வருது. எல்லா வகையிலும் அது ரொம்ப தவறான சூழ்நிலை. அது இல்லாம வெயில் படும்போது இந்த கல்லெல்லாம் ரொம்ப சூடாகி, அப்போவே கேட்டேன், கருப்பு கல்லை கொண்டு போய் இவ்வளோ வெயில் இருக்கிற ஊர்ல போட்டா என்ன அர்த்தம்? சரி, இதெல்லாம் தாண்டி இப்ப என்ன பண்றது? இது ரொம்ப இருக்கிறதுலயே நான் சொல்றேன், bad planning, bad logic, bad implementation, தவறான திட்டங்கள்ல ஒண்ணு. போய் கரெக்டா கோயிலுக்கு சுற்றி வச்சுட்டாங்க. இதை திருத்தணும். அதற்கு மேல் என் தொகுதிக்கு மட்டும் இல்லை, மதுரை மாநகருக்கு மட்டும் இல்லை, மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, tamilnaduக்கே ஒரு அடையாளமாக இருக்கிற இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல பல லட்சம் இல்லை சில கோடி பக்தர்கள் இங்கே வரும் சூழ்நிலையில் இங்கே இன்னும் எதெல்லாம் சிறப்பாக செய்யலாம் என்று தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டே இருக்கோம். இங்கே ஆட்சி வந்த பிறகு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி அதுல 2-3 தெரிய வந்து ஓரளவுக்கு செஞ்சிருக்கோம். ஒன்று, ஒரு காலத்துல இங்கே 2-3 கழிப்பறை தான் இருந்துச்சு இலவசம். அதை கிட்டத்தட்ட இப்போ டபுள் பண்ணிட்டோம். என் தொகுதி மேம்பாட்டு நிதியில இருந்து போட்டேன். இப்போ அடுத்ததுல டிஎம்பியில் இருந்து போட்டாங்க. கட்டணத்தை இருந்ததெல்லாம் கட்டணத்தை எடுத்து கார்பரேஷன் செக்ரட்டரி, கமிஷனர் இதை இலவசமாக்கி அதனால ஓரளவுக்கு, அதாவது சித்திரை திருவிழா ஆகும்போது பெரிய கூட்டம் வந்தால் இன்னும் தேவைப்படுது தவிர ஓரளவுக்கு இப்போ சாதாரண நாட்களில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இலவசமாக இன்னும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம். சுற்றி இருக்கிற எத்தனை ஏற்கனவே இருக்கிற பாத்ரூம் ஃபெசிலிட்டியை கார்பரேஷனே கையில் எடுத்து அதையும் இலவசமாக்கலாம் அப்படின்றது அது முதல் அடிப்படை தேவை. இரண்டாவது, இந்த சுத்த தெருவெல்லாம் எப்படி திருத்துறது அப்படின்றதுக்கு 2-3 திட்டம் போட்டிருக்காரு கமிஷனர். அது எந்த அடிப்படையில் கோயிலுக்கு ஒரு பங்கு எடுக்க முடியுமா, நமக்கு இல்லாமல் திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது, அது அதில் பண்ண முடியுமா, இல்லை அரசாங்கத்தில் இல்லை டூரிஸ்ட்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் முழுசாக திருத்தணுமா, திருப்பி திருப்பி பேவர் பிளாக் போகணுமா அப்படின்றத ஆய்வு செஞ்சு. அதே போல் இங்கே பல குடியிருப்புகள் பல கடைகள் அதிகரிச்சு, அதாவது 10 வருஷத்துல 2 மடங்கு 3 மடங்கு 5 மடங்கு அதிகரிச்சு பல பிரச்சனைகள் இல்லை, சாக்கடை, போக்குவரத்து, இதெல்லாமும் திருப்பணி செய்யும் நேரத்தில் ஒரு திட்டமிட்டு ஒரு பெரிய திட்டமாக மகா திட்டமாக இருக்கு. இந்த ஏரியாவையே கொஞ்சம் பியூட்டிஃபை பண்ணி ஆக்கிரமிப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி, அதே போல் அடிப்படை சாக்கடை தண்ணி சிறப்பிச்சு, அதே போல் சில குறிப்பான பிரச்சனை இப்போ பார்த்தா கோயிலில் நிறைய மாடு வச்சுருக்காங்க. மாடு வச்சுருக்கும் போது நிறைய சாணி வரும். அந்த கழிவெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பம்பு வச்சு கார்பரேஷனுடைய சாக்கடை திட்டத்தில் ஏற்றிடுறாங்க. அது என்ன ஆகுது, அங்கேருந்து வரும்போது லிக்விடாக வரும்போது தவிர உள்ளே வந்து சால்ட் ஆகி எல்லா சாக்கடையும் அடைச்சி அதனால பொங்கி அதனால சில சமயம் கழிவு தண்ணி திருப்பி கோயிலே போயிடும். அதனால் இதெல்லாம் முற்றிலும் மாற்றுறதுக்கு கோயிலுடைய ஒத்துழைப்பு வச்சு இந்த சாணியெல்லாம் வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே இந்த கோபர் கேஸ் பிளான்ட் போட்டு அதுலேருந்து ஏதாவது கோயிலுக்கும் வருமானம் வரட்டும், கழிவும் குறையட்டும். அதனால் கார்பரேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூஜிடியில் இருக்கிற டிமாண்டு குறைஞ்சி இந்த பொங்கி வர்றதெல்லாம் நிற்கிறதுக்கு ஆய்வு செஞ்சுருக்கோம். மொத்தத்தில் நான் சொல்லுவேன், இந்த ஏரியாவில் படிப்படியாக இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போது திருப்பணி ஆரம்பித்த பணிகள் ஆரம்பித்த சூழ்நிலையில் திருப்பணி முடியறதுக்குள்ள இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர ஒரு முடிவு செயல்படுத்தப்படணும் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டங்களை கார்பரேஷன் கமிஷனர் கலந்து வகுத்து, உதாரணத்துக்கு இந்த பார்க் அவ்வளோ அழகான பார்க், ஆனால் தொடர்ந்து ராத்திரி தவறான நடவடிக்கைகள் இங்கே நடக்குது அப்படின்னு தகவல் வருது. ஏன்னா இது ரொம்ப காலியாக இருக்குது, உங்களுக்கு தெரியுது, கூட்டெல்லாம் இல்லை, சில இடத்துல செவரே இல்லை, ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. அதனால இதெல்லாம் எந்த யூஸுக்கு எந்த பயனுக்கு திட்டமிட்டால் ஒரு புறம் பக்தர்களுக்கு மிகவும் பலனாக இருக்கும், இன்னொரு புறம் இந்த தவறான செயல்கள் இங்கே நடக்காம பார்த்துக்கிறதுக்கு பாதுகாப்பாக செக்யூரிட்டிலாம் போடுற அளவுக்கு சிஸ்டம் தீட்டலாம். அதனால கமிஷனருடைய ஐடியாஸ், மேயருடைய இன்புட்ஸ் எல்லாம் சேர்த்து கூடிய சீக்கிரம் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பிளான், அதாவது இதெல்லாம் உள்ளடக்கிய ரோட் பிரச்சனை, பார்க்கு, கழிப்பறை, சாக்கடை, மாட்டுச்சாணி இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காம்ப்ரிஹென்சிவாக ஒரு சொல்யூஷன் படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு திருப்பணி நடக்கிறதுக்கு முன் இந்த வேலையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிடும்.
நம்ம கோவில் யானை
எம்எல்ஏ இருக்கும்போது அது கண் பிரச்சனையாக ஆரம்பித்து அதற்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம உள்நாட்டில் எதிர்கட்சியில் எம்எல்ஏ இருக்கும்போது நான் என்ன சொல்றது, நன்றி கூறணும். அன்றைக்கு இருந்த அரசாங்கமும் உதவி செஞ்சது. அரசு வெட்டினரி டாக்டர்லாம் எங்கள் ஆட்சி வந்த பிறகு இங்கே முதல்ல இந்தியாவிலேயே சிறந்த வெட்டினரி டாக்டர்கள் ஆசாமில் இருக்காங்க. அதுக்கப்புறம் தாய்லாந்துலேருந்து நான் என் நண்பர் அன்னைக்கு தாய் துணை தூதராக chennai யில் உதவி ஒரு 10 பேர் ஞாபகம் இருக்கு, 10 பேர் தாய்லாந்துலேருந்து கூப்பிட்டு வந்து ஆய்வு செஞ்சு அப்போ என்ன சொன்னாரு, இப்போ கேட்ராக்ட் சர்ஜரிலாம் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லை, இது லென்ஸே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அதனால இது ஒரு கண்ணு பரவாயில்ல, ஒரு கண்ணு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனாலும் இது மோசமாகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்லாம் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாங்க.
குழு
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓரளவுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா யானை வயதில் பார்த்தா இந்த யானைக்கு வெறும் 28 30 ஆயிரம் 28 30ன்னு நினைக்கிறேன். 2-3 சஜஷன் வந்திருக்கு, சிந்திச்சுட்டு இருக்கோம். ஒன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி மாண்பு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒப்புதல் வாங்கி தொட்டி கட்டி, தொட்டியில் புது பிரச்சனை வந்துச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, அது யானைக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, அங்கே போய் அவ்வளோ நேரம் விளையாடுறதில்ல, அந்த தண்ணி கிருமி இல்லாமல் ரொம்ப நேரம் வைக்கிறது கஷ்டம். இந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு அந்த பேதியெல்லாம் வர ஆரம்பிச்சு. அதனால் அதையும் ஒரு கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பண்ணுறதுன்னு சொல்லி கோயில் நிர்வாகத்திடம் பேசி ஒரு யானை பாகர் இருந்ததுக்கு இப்போ ரெண்டாவது ஆளை போட்டு சில சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தனியாக இருக்கிறதுனால யானைக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது, அதனால டொனேஷன் கொடுக்குறோம் நாங்கள், இன்னொரு யானை இல்லை 2 யானை இல்லை குட்டி கொடுக்குறோம். ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், இங்கே நிறைய யானை இருக்கிறதுனால பல யானை, அதெல்லாம் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு அறநிலைத்துறைகிட்ட கேட்டுட்டு அவங்களோட கருத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். கரெக்டாக வாரம் வாரம் வெட்டினரி டாக்டர் வந்து போயிருக்காங்களா என்ன பார்த்து. ஒரு காலத்தில் நிறைய கோயில் யானை இருந்தபோது பராமரிப்புக்கு பல்வேறு திட்டங்கள் வச்சுருந்தாங்க. இப்போது எல்லா ஊர்லேயும் எல்லா கோயில்லையும் யானை எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. யானை பாதுகாக்கிற இந்த பழக்கங்கள், அது இல்லாமல் அந்த எக்ஸ்பர்டீஸ் வச்சிருந்த நபர்கள், அந்த திறன் வச்சிருந்த நபர்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் இது எதிர்காலத்தில் எப்படி போகும்னு தெரியல.
மீனாட்சி அம்மன் கோயில்ல
அதாவது டொனேஷனாக கொடுக்குற நாங்கள் அரசாங்க சார்பிலலாம் அந்த பணி கிடையாது. கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ஆளுக்கு பதிலாக இப்போ 2 ஆள் வச்சுருக்கோம். அஃப்கோர்ஸ் இதுவே பலர் சொல்லுவாங்க, கோயில் யானை காலெல்லாம் ரொம்ப தாண்டி தூக்குறாங்க. அதனால் these are not easy issues. பலருடைய கருத்து கேட்டு துறையுடைய
இப்போ புத்துணர்வு
IT park
யானைக்காக தான்.
யானைங்க.
ஆமாம், எப்பெல்லாம் யானைக்கு ஹெல்த் கேம்ப்
2 வருஷமா நடக்கவே இல்லை இந்த புத்துணர்வு முகாம்.
லாஸ்ட் 2 இயர்ஸ்ல
அது நம்ம கண்ட்ரோல் இல்லைங்க. அது வந்து கோயில் துறையிலையோ இல்லை என் துறையிலையோ இல்லை மாநகராட்சியாலேயோ நடத்தப்படுது. அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நடத்துகிறாங்க. எப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நடத்துகிறாங்க, உறுதியாக இந்த யானைக்கும் அந்த பரிசோதனை முழு பணி இங்கே செய்யப்படும்.
IT park.
Sir, Vadapalani
space allocation ஆயிருந்தது. இந்த கண்ணில் போய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது கட்டி முடிச்ச மாதிரி இல்லை, எல்லாம் பணி செய்கிற மாதிரி இல்லை. அதனால் நான் துறைக்கு வந்த பிறகு முழு ஆய்வு ஆரம்பிச்சு எங்கெல்லாம் அலோகேஷன் ஆனது கட்டாமல் இருக்கிறது. அது வந்து நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது பொதுக்கணக்கு குழுவில் உறுப்பினராக இருந்தேன். அது அப்போ பொது கணக்குழு அந்த தணிக்கை அறிக்கை, அதாவது சிஏஜியோடைய தணிக்கை அறிக்கை தான் பொது கணக்கு குழு ஆய்வு செய்யும். அந்த குழு ஆய்வு செய்யும் போது பல இடங்களை கூறியிருக்காங்க. சிப்காட்டு, எல்காட்டு, சிப்கோ இந்த மாதிரி எஸ்டேட்ல எல்லாம் நீங்கள் தொழில் உருவாக்கி வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்காக கொடுத்த நிலமெல்லாம் அன்னைக்கு போட்ட ஒப்பந்தம் இருக்கே தவிர ஆக்சுவலாக அது கட்டடம் கட்டல. அது ஆக்சுவலாக இது வந்து பல வருஷம் நான் சொல்றேன், நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது இது பற்றி படிச்சு அந்த அனுபவத்தினால் அந்த அந்த தெளிவினால் நாங்கள் வந்து உடனே படிப்படியாக எல்லா துறையிலையும் எங்கெல்லாம் அலோகேஷன் ஆகி பயனுக்கு இல்லாமல் இருக்கும் அதெல்லாம் ஒப்பந்தம் வயலேஷனாக இருக்கும். ஏன்னா நார்மல் அலோகேஷன் பண்ணும்போது சொல்லுவோம், இத்தனை வருஷத்துக்குள்ள கட்டணும், இத்தனை வேலை உருவாக்கணும். ஸோ எங்கெல்லாம் அந்த அக்ரிமெண்ட் பிரேக் ஆயிருக்கோ அதெல்லாம் திருப்பி ரீபொசஸ் பண்ணி அரசாங்கமே திருப்பி கையெடுத்து புது தொழிலதிபர்கள், தொழில் நிறுவனங்கள் அலோகேஷன் பண்ணி ஸ்பீட் பண்ணுறதுக்கு பணி செஞ்சாங்க. எல்லா துறையிலும், இண்டஸ்ட்ரீஸில், ஐடியில். அப்படி பார்த்தா எல்காட் பார்க், எல்லா எல்காட் பார்க்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இந்த எல்லாம் சொல்ல மாட்டேன், நிறைய எல்காட் பார்க்கு கொஞ்சம் கொஞ்சம் 7 எஸ்இசெட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு 4-5. அதெல்லாம் திருப்பி புது ரேட் போட்டு இன்னுமே 3 வருஷத்துக்குள்ளே கட்டுற மாதிரி நீங்களே எடுத்துருங்க, இல்லை திருப்பி கொடுத்துருங்க, நாங்கள் வேற ஆள் பார்க்குறோம் சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருச்சியில் அந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டடம் ஆன்லைன். கோயம்புத்தூர்லையும் சோழிங்கநல்லூர்லையும் அவங்க ஈசி வாங்காமல் கட்டி அது 4 வருஷம் முடங்கி இருந்து அதை சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடி அந்த அப்ரூவல் வாங்கி இப்போ ஈசி கிளியரன்ஸ் வாங்கி கோயம்புத்தூரில் 100% முதல் நாளே ஆக்குபென்சிக்கு லீஸ் போட்டாங்க. அது உள்ள அந்த அமைப்பெல்லாம் சரி செஞ்சு சோழிங்கநல்லூரும் கூடிய சீக்கிரம் இந்த வாரங்களில் முதலமைச்சர். அது இல்லாமல் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு இன்னும் புது திட்டம் கோயம்புத்தூர்ல, அந்த 3 பாக்கி பிளாட்டையும் பண்ணணும். அதே மாதிரி இப்போ எல்காட் மதுரை, வடபழனி, இங்கே வாட்கான் இதெல்லாம் ரீபொசஸ் பண்ணிட்டு புது கம்பெனிஸ்க்கு ஒப்பந்தம் போட்டு புது கட்டணம் கட்டிட்டு 3 வருஷத்துக்கு கட்டணம் ஒப்பந்தம் போட்டு தனிப்பட்ட முறையில் தனிநபராக இந்த எப்படி 15வது நிதிக்குழு தலைவர் திரு NK Singh எனக்கு நண்பரோ, அதே போல் தனிப்பட்ட முறையில் 16வது நிதிக்குழு தலைவர் பேராசிரியர் பனகரியா எனக்கு நண்பர். எனவே அவர் இன்றைக்கு என்ன அவரோட உணவருந்து அளித்திருக்கிறார். நான் சொன்னேன், எங்க என் ஊருக்கே வந்துட்டு நான் உங்களோட ஹோட்டலில் சாப்பிட்றது எப்படி சரியாக வரும், என் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். முதல்ல வரேன்னாரு. அப்புறம் இப்போ அரசாங்கமே திட்டமிட்டுருக்கிறதுனால ஹோட்டலில் நிதியமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்கும். அங்கே அவரை நான் போய் பார்க்கணும். அஃப்கோர்ஸ் அவர் எனக்கு நண்பன்றதுனால இங்கே ஃபார்மல் இவெண்ட்டில் நான் பார்ப்பேனே தவிர அவரை நான் பல இடங்களில் பல நேரங்களில் பார்க்க வாய்ப்பு. அதனால கருத்து ஒஃபிஷியலாக போக வேண்டிய கருத்து அரசாங்கம் மூலம் போயிருக்கு. அதே மாதிரி கட்சி சார்பாக போயிடுச்சு. அதில் தனிநபருக்கு இடம் இல்லை. தனிநபராக எனக்கு தெரிந்தவர் சந்திச்சு வேற என்ன சொல்றது நண்பர்களாக பேச.